Hello friends, நம்ம எஸ்பிஓவில் நம்ம எந்த ஒர்க் ஜ செலக்ட் பண்ணுறங்கிற அப்ளிகேஷன் வந்து வந்துடுச்சு. டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரா இல்லை டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரா அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வந்து நம்ம டேஷ்போர்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. நம்ம லாகின் பண்ண அந்த மாதிரி டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனால் நம்ம நேமும் ஸ்டாஃப் ஐடி வந்துடும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டா இன்ஃப்ளூயன்சரான்னு எதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு எது தெரியுமோ அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது பேஜ் யூஆர்எல், அது உங்களோட யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ அதில் உள்ள இருக்கு. நீங்கள் எந்த இது வச்சுக்கிறீங்களோ அதில் அதில் போய் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த யூஆர்எல் போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் நேம், அந்த பேஜோடைய யூடியூப் சேனலோட நேம் அது மாதிரி போட்டு அடுத்தது என்ட்ரு வீடியோ கண்டென்ட் கேட்டகரிஸ், நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் போடுறீங்க, ட்ராவல் வீடியோவா குக்கிங் வீடியோவா அது மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபுட்டு அண்ட் ட்ராவல் அது மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து சேனல் அக்கௌண்ட் க்ரியேட் டேட், நீங்கள் எப்போ க்ரியேட் பண்ணீங்க இந்த சேனல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படிங்கிறத டேட் செலக்ட் பண்ணிக்கணும். எல்லாம் கொடுத்துக்கிறாங்க அவங்களே, இயரு டேட்டு எல்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. டைமும் செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ போஸ்டிங் டிவைஸ், அடுத்தது நீங்கள் மொபைல் ஃபோனில் பண்ணுறீங்களா லேப்டாப்பில் பண்ணுறீங்களா எதுலேன்னு அதையும் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பர் வீக்கு நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் போடுவீங்க அதையும் செலக்ட் பண்ணிவிட்டு அது டேட் எத்தனைங்கிற நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் அப்ளிகேஷன் சப்மிட்டுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த நம்மளோட நேமு, ப்ரொஃபைல் ஐடி இதெல்லாம் வந்துடும். அங்கே வந்து ஸ்டேட்டஸ் பெண்டிங்னு இருக்கும். அவங்க ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸில் நமக்கு வந்து இது பண்ணிவிட்டு சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லோரும் எதாவது யாருக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ எல்லோரும் போய் சப்மிட் பண்ணிடுங்க. அப்ளிகேஷன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் உங்களுக்கு வந்துடும். Okay friends, thank you for வாட்சிங். எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.